Dharmapuri ஸ்ரீ விஜய் வித்யாலயா பார்மசி கல்லூரியில் நான்காவது தேசிய மருந்து விழிப்புணர்வு மற்றும் பக்க விளைவுகளிலிருந்து நோயாளிகளை காக்க பொதுமக்களிடையே விழிப்புணர்வு குறித்த கருத்தரங்கு நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு கருத்தரங்கை கல்லூரி தாளாளர் டிஎன்சி மணிவண்ணன், திருமதி செல்வி மணிவண்ணன், இணை இயக்குனர் தீபக் மணிவண்ணன், செயலாளர் ராம்குமார், இயக்குநர்கள் ஷிரவந்தி, திவ்யா ராம்குமார் மற்றும் கல்லூரி நிர்வாக அலுவலர் விக்ரமன் ஆகியோர் தலைமை தாங்கி விழாவினை துவக்கி வைத்தனர். இதன் தொடர்ச்சியாக கருத்தரங்கில் முனைவர் விநாயகா மிஷன் நிகர் நிலை பல்கலைக்கழக பேராசிரியர் முனைவர் பி அருள் கலந்து கொண்டு விழா பேருரையாற்றினார். அவர் பேசுகையில், மருந்தியல் துறையில் இந்தியா பெற்றுள்ள தன்னிறைவையும், ஆனால் மருந்து பயன்பாட்டில் இந்தியாவில் பொதுமக்களிடையே சரியான புரிதலும் மருத்துவ விழிப்புணர்வும் இல்லாதிருப்பது துரதிருஷ்டவசமானது என குறிப்பிட்டார். இதனை நிறைவு செய்யும் வகையில் இந்த கருத்தரங்கம் மக்களின் விழிப்புணர்வை ஏற்படுத்தி, மக்களின் மருந்து உட்கொள்ளலில் ஏற்படும் சந்தேகங்களை நிறைவு செய்து, மருந்தியல் மாணவர்களின் சரியான புரிதலின் மூலம் மக்களையும் பெற்றோர்களையும் நோயாளிகளையும் சீர் செய்து அவர்களின் மருந்து தேவையை 100% சரியான பயன்பாட்டின் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியும் என்று குறிப்பிட்டார். இதனால் தேவையில்லாத உயிரினத்தையும் உடல் உறுப்பு சேதங்களையும் குறைக்க இயலும், உடல் உறுப்பு செயலிழப்பை குறைக்க முடியும் என எடுத்துரைத்தார். இந்த விழிப்புணர்வின் மூலம் சரியான மருந்து சரியான நோயாளிக்கு சரியான நேரத்தில் கிடைப்பதை வழிவகை செய்யப்படும் என தெரிவித்தார்.
Dr. Guru and other faculties and other my dear students. So very good morning to everybody. <clears throat> So today we are celebrating the National Pharmacovigilance Week, that is fourth one, okay, fourth National Pharmacovigilance Week. So I, on behalf of Vinayaka College of Pharmacy, Vinayaka Research Foundation, and also Sri Vijay Vidyalaya College of Pharmacy, I welcome you all for this today's program, okay. The diphtheria toxin that should be injected to that horses. From the horses, they withdraw the blood and then they have isolated the serum. Then from the isolated serum, they remove the contaminants and all the things. Then that should be given to the children. Okay. So that is the only treatment available during that period. Okay. So the animals were injected with the toxin in the year 1894. Okay. So actually, what happened? The treatment was only available in the Europe countries. Then from the USA, one Dr. Belch, he went to that Europe for the scientific tour. Then from there he identified that these are the persons they are doing with the diphtheria toxin and I mean diphtheria treatment and all the things. Okay. So that's why immediately after seeing the things, he sent a wireless message to that his colleagues in the New York. Immediately you get some horses. Okay. Because at that time there is no facilities and all the things. Only the option is telegram. So they sent the telegram.